ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். ASTRO LIFE TV நேயர்களுக்கு அஸ்ட்ரோ KS ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் 10.06.2024 16.06.2024 வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்னு பார்ப்போம். மேஷம் முதல் மீனம் வரை. அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்ப்போம். அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள், இந்த வாரத்தில் வரக்கூடிய எந்தெந்த ராசிக்கு சந்திராஷ்டம காலம் அப்படின்றத வருஷப்படுத்தி பார்க்கலாம். முதல்ல இந்த வாரத்தினுடைய கோல்சாரம்: மேஷ ராசியில் செவ்வாய், ரிஷப ராசியில் சூரியன், குரு, சுக்கிரன், மிதுன ராசியில் புதன், கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. சந்திர பகவான் இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடியவர்னு சொல்லக்கூடிய சந்திர பகவான் கடகராசி பூச நட்சத்திரத்திலிருந்து இந்த வாரம் சித்ரா நட்சத்திரம் துலா ராசி வரலும் போகிறார். கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த 4 ராசிகளுக்கு பிரவேசிக்கிறார். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா சூரிய பகவான் ரிஷபத்திலிருந்து மிதுனத்திற்கு 15.6.2024 பிரவேசம் பண்ணுறார். இது சௌரமானம் ஆனி மாதம் பிறகிறது. சுக்கிரன் 13.6.2024 அன்னைக்கு ரிஷபத்திலிருந்து மிதுனத்துக்கு போகிறார். மூன்றாம் இடம், அதாவது மிதுனம்னு சொல்லக்கூடிய இடம் 3 கிரகங்களோடு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. அதாவது சுக்கிரன், புதன் மற்றும் சூரியன். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் சிறப்பு நாட்கள்னு சொல்லக்கூடியது சதுர்த்தி. அதாவது 10.6.2024 அன்னைக்கு சதுர்த்தி, வளர்பிறை சதுர்த்தி, வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது. எந்த ஒரு விஷயத்திற்கும் உங்களுக்கு தேவை எல்லாவற்றையும் அதாவது விநாயகர்கிட்ட கேட்கும் பொழுது பிள்ளையாரை போய் சேவிச்சுட்டு வாங்கோ, சதுர்த்திக்கு ஒரு தேங்காய் உடைச்சிட்டு வாங்கோ, 9 தரம் சுற்றிட்டு 9 தோப்புக்கரணம் போடுங்க, என்ன தேவையோ அதை கேளுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அதாவது சங்கட ஹர சதுர்த்தி, வர சதுர்த்தின்னு 2 வகையாக இருக்குது. சங்கட ஹர சதுர்த்தி தேய்பிறை சதுர்த்தி, இது வர சதுர்த்தி, வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடிய காலகட்டம். உங்களுக்கு என்ன வேணுமோ, பணம் அதிகமாக வேண்டும், பொருள் வேண்டும், பொன் வேண்டும், வீடு வாங்கணும், அதெல்லாம் எது வேணும்னு கேட்குறீங்களோ அந்த விஷயங்கள் நிச்சயமாக வரும். இந்த வாரத்தில் சஷ்டி திதி வருது. சஷ்டி திதி 12.6.2024 அன்னைக்கு வருது. சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தை பாக்கியம் மற்றவர்கள் இல்லாதவர்கள் அவர்கள் குழந்தை பாக்கியத்திற்காக முருகப்பெருமானை நோக்கி ஒரு நாள் இந்த சஷ்டி விரதம் இருக்கிறது விசேஷம். இந்த வாரத்தில் பார்த்தோம்னா 16.6.2024 பாபஹர தசமி அப்படின்னு வருது. அதாவது பாபஹர தசமி அப்படின்னு 10 விதமான தவறுகள் செய்யக்கூடியதற்கு அந்த நாள் அன்னைக்கு, அந்த தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னா கண்டிப்பாக அந்த 10 விதமான தவறுகளும் போயிடும் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது கங்கை பூமிக்கு இறங்கி வந்த நாள் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த தசமியை. அந்த தசமி அன்னைக்கு குளிக்கக்கூடிய இடத்துல எல்லாமே கங்கை இருக்கிறதா ஒரு ஐதீகம். இதன் மூலியமாக கங்கையை நினச்சின்னு குளித்தோம்னாலே 10 விதமான பாவங்கள், அதாவது வாயால் செய்ய சொல்லக்கூடிய 4 பாவங்கள், உடலால் 3 பாவங்களும், மனசால் ஒரு 3 பாவங்கள்னு 10 பாவங்கள் இருக்குது. அதாவது வாயால் வந்து கடும் சொற்கள் பேசுகிறது, அடுத்த வாழை தவறாக பேசுகிறது, அதை தவிர வந்து என்ன சொல்கிறது, தேவையற்ற பேச்சுக்களை பேசி அவர்களுக்கு பேர பொருளை இழக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது மெய்யால் பார்த்தீங்கன்னா உடலால் பார்த்தீர்களேயானால் அவர் அதாவது பிறைமனை நோக்குதல், அதை தவிர வந்து அடுத்தவர்கள் பொருளை எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அடுத்தது அவர்களுடைய மனசால் நினைக்கிறது, அடுத்தவர்கள் மனசை துன்பப்படுத்துறது, அவர்கள் தவறாக போகணும்னு நினைக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஒரு 10 பாவங்கள் இருக்குது. இந்த 10 பாவங்களும் கங்கை ஜலத்தில் குளிக்கும்பொழுது நிச்சயமாக போகும். அதுவும் வந்து இந்த பாபஹர தசமி அன்னைக்கு கங்கையை நினச்சின்னு குளிச்சிங்கனாலே கண்டிப்பாக உங்களுக்கு உண்டான எல்லா விதமான பாவங்களும் போகக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் தனுசு, மகரம், கும்பம் இந்த 3 ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் இருக்குது. இந்த சந்திராஷ்டம காலத்தில் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சந்திர பகவான் மறையிறதுனால சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம். சந்திராஷ்டமத்தில் பார்த்தேன்னா புதிய முடிவு வேண்டாம், முயற்சிகள் புதுசாக எடுக்க வேண்டாம், வெளியூர் வெளிமாநில பிரயாணங்கள் வேண்டாம்னு சொல்கிறோம். ஒருவேளை நீங்கள் எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்களேனால் சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரமான அரிசி, பச்சரிசி இல்லைன்னா நெல் அருகில் இருக்கக்கூடிய விநாயகர் கோவிலில் கொடுத்துட்டு போகிறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும். சரி, இந்த வாரம் எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரை அப்படின்றத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயிட்டுருக்கோம். உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதேயானால் எனக்கு ஃபோன் பண்ணுங்க. உங்களுடைய date, time, place of birth அனுப்புங்க. உங்களுடைய பெயர், அதை தவிர உங்களுடைய பேரண்ட்ஸினுடைய பெயர் அனுப்புங்க. என்னுடைய கட்டணம் என்னன்றதை போடுறேன். முதல்ல வந்து உங்களுடைய ராசி சந்தி இருக்கா அப்படின்றத பார்க்கணும். அதாவது நட்சத்திர சந்தி, ராசி சந்தி அதெல்லாம் இருக்கான்றதை பார்க்கணும். பாத சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். அதற்கப்புறம் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்க்கணும். ஏன்னா 2 ராசிக்கு நடுவில் லக்னம் வந்துடும். அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக பார்க்கணும். எந்த நட்சத்திரத்தில் லக்னம் வருது அப்படின்றத தெரிஞ்சுட்டு இப்போ இருக்கக்கூடிய கோல்சாரம் எப்படி இருக்குது, உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னவோ அதை கொடுத்து எந்த அளவுக்கு உங்களுக்கு உண்டான பிரச்சனைகளிலிருந்து விடுவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணலாம். சரி, இப்போ மேஷம் முதல் மீனம் வரை 10.06.2024 முதல் 16.06.2024 வரை உண்டான வாரத்திற்கு இருக்கும் பலன்கள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த 3 நட்சத்திரம் 9 பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதினு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான், அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார். அஷ்டமத்து சனி போயின்னு இருக்கு. இருந்தாலும் உங்களுடைய ராசிக்கு 10ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறது பெரிய விசேஷம். அவரே வந்து உங்களுடைய ராசிக்கு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர். 5 10 அதிபதி 10ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கிறதுனால உங்களுடைய தொழிலில் பெரிய ஏற்றம் கிடைக்கும். அதுவும் சமையல் கலை வல்லுநர்களுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டம். பலசரக்கு மளிகை கடை, அதை தவிர வந்து பெரிய பிஸ்னஸ் ஷோரூம்ஸ் இந்த மாதிரிலாம் வச்சுருக்கவாளுக்கு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. 11ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். 11ஆம் இடத்தில் 3 கிரகங்கள் இந்த வாரம் ஆரம்பிக்கும் பொழுது இருக்குது. 11ஆம் அதிபதியும் ஆட்சி பெற்று போயிருக்கிறதுனால பெரிய ஏற்றம் கிடைக்கும். திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருக்கும் இளைஞர் இளைஞர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம், கண்டிப்பாக திருமண பாக்கியம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் 11ஆம் இடத்துல குரு பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து இருக்கிறதுனால இரண்டாவது திருமணத்திற்கு பார்த்து கொண்டிருப்பவர்கள், அதாவது முதல் தாரம் தப்பி போயிருந்ததுனாலும் இரண்டாவது தாரம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரத்தில் நிச்சயமாக இருக்குது. இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா மூத்த சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. 9ஆம் இடத்துல உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் உண்டு. திடீரென்று உங்களுக்கு ஒரு சொல்ல முடியாத ஒரு வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள், ஜாக்பாட் அடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. இருந்தாலும் 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் சிறு சிறு தொல்லைகளை கண்டிப்பாக கொடுத்து கொண்டு தான் இருப்பார். அவர் வந்து தனித்து ஆட்சி பெற்று ஆண் சனியாக இருக்கிறதுனால, அஷ்டமத்து சனியாகவும் இருக்கிறதுனால நல்ல ஒரு பிரச்சனைகளை கொடுப்பார். இருந்தாலும் உங்களுக்கு 11ஆம் இடத்துல குரு பகவான், மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்ல ஒரு ஏற்றத்தில் இருக்குது. 12ஆம் இடத்துல ஆட்சி பெற்ற புத பகவான் தனித்து இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், சுப செலவுகள் நடக்கக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த வாரத்தில் 13ஆம் தேதி அன்றைக்கி சுக்கிர பகவானும் வந்துடுறார். அதீத சுகம் பெறுறது அந்த 12ஆம் இடம். கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒரு ஒற்றுமை இருக்கும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் பிரயாணங்கள் செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கிடைக்கும். இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய ராசிநாதனே வந்து ஆட்சி பெற்று போயிருக்கார். 10/6/2024 12ஆம் தேதி கார்த்தால 1 மணி 1:30 மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கார். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால உடல் நலத்தில் நல்ல ஏற்றம் இருக்கும். அதை தவிர வந்து உங்களுடைய நீங்கள் நினைக்கிறது எல்லாமே நடக்கக்கூடிய காலகட்டமாக நிச்சயமாக அமையும். 11ஆம் இடத்துல வந்து சூரிய பகவான் இருக்கிறதும், 11ஆம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும், ராசியிலேயே ராசிநாதன் ஆட்சி பெற்று போயிருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். எந்த ஒரு விஷயத்திலும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். 14ஆம் தேதி மதியம் ஒரு 1:30 மணி வரலும் இருக்கார். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் அதிபதியான சனி பகவானின் பார்வை இருக்கிறதுனால சிறு சிறு பிரச்சனைகள் பேச்சினால் வரும். கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்குள்ள சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சந்திர பகவான் வர்றார். சந்திர பகவான் 3ஆம் இடத்துல வரும்பொழுது குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. 14ஆம் தேதியிலிருந்து 17ஆம் தேதி அதிகாலை வரலும் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையிறது. இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா சந்திர பகவான் 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு ஏற்றம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ராசிநாதனே 3ஆம் இடத்துல இருந்து குரு பார்வையில் இருக்கிறது நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையிறது. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மொத்தமே வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றமான வாரம். இருந்தாலும் அஷ்டமத்தில் சளி இருக்கிறதுனால வண்டி வாகனம் ஓட்டுறவர்கள் ரொம்ப ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. திருமண பாக்கியம் நிச்சயம் வந்தாச்சு இந்த கடகராசிக்காரர்களுக்கெல்லாம். இதை தவிர படிக்கக்கூடிய மாணவர்கள் வெளியூர் வெளிமாநிலம் வெளிநாடு செல்லக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் அருகில் இருக்கக்கூடிய நெல்லையப்பர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. திருநெல்வேலியில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அதை தவிர வந்து அல்லி மலர் வாங்கி அங்கே கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் இந்த வாரம் உங்களுக்கு வந்தே தீரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.